சொன்னல பார், எவ்வளோ மண் இருக்கு பாரு குந்தாணி. அவன் அதுக்கு தான் கூப்பிட்றான். பிள்ளைக்கு அறிவு ஜாஸ்தியா பிள்ளைக்கு. போடியா இதை போடு.
என் பேரன்ல
அதனால தான் நான் யோசிக்கிறேன் எப்படி இவ்வளோ அறிவு பாரியா.
போறாமப்பட்டா அப்படிதான்.
அவ பிள்ளைய கையை பிடிச்சி வேணா வீடு வாட்டர் பாட்டில் வேணா தந்துரு.
வா வாத்து பார்க்கலாம். வாத்து வாத்து வாக் வாக் வாக்.
வாத்து வாத்து.
இங்க மேல மேல மேல.
இவர் தான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்னு ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்காரு.
யோ இன்னும் போலாம் மேலே.
மேல போ. பாப்பா நடக்க முடியாது, போயிட்டு வாங்க.
கார்லேயே உட்காந்துட்டு வரீங்களா?
அவ்வளோதான்.
நான் சத்தியமாக நான் 40 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டால் இல்லை.
தெரியுது தெரியுது. அது கல்லு பேசுங்க.
ட்ரீ ஹவுஸ் கீழே பாம்பு பாம்பு சுற்றி இருக்குது.
நல்லா பெருசாக தான் இருக்குது. அது ஃபால்ஸ் ஏரியா. அதுலேருந்து தண்ணி வந்து இன்னைக்கு போடலை, ஏன்னு தெரில. இப்படி வந்து அந்த டைனோசர் வாயில் வெளியே வரும் போல். Do not enter falls area. போனால் தண்ணியே போடலையே. இன்னும் ஒரு 10 வாரத்தை வாங்கி விட்ருக்க வேண்டியதுதானே.
அது அப்படி போகணுமா?
ஆமாம்,
வா, அப்படி போகலாம். இங்க வாங்க.
இங்கே ப்ளே ஏரியா மூடி இருக்குது. ஏன் இந்த பக்கம் தான் வழி இருக்குது. வாயா வாயா வா, இதோ இங்கே வழி இருக்கியா, வாயா. பெரிய புட்டா போட்டிருக்காங்க. புட்டு இருக்கு அங்கே. அது பெரியவங்க எக்ஸசைஸ் பண்ணுறது, அதான் திறந்துருக்கு. ஆ நினச்சேன், பார்த்தேன். மாமா பார் ஜிம்பாடி ஏற்ற போகிறான்.
ஜாலியாக
ம் மாமா எத்த வீடியோ போட்டுடலாமா யூடியூப்பில்?
வேணாம் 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 வேணாம்.
எத்தாச்சும் வீடியோலாம். ஓ, காலைல வாக்கிங் வரதுலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் 7:30க்கு ஓப்பன் என்னவோ போட்டிருந்தது. ஏ பார்க்கில் என்னென்னலாம் வச்சுருக்காங்க பாரு. ஏய் ஏய்,
இதில் பிடிச்சிக்க,
கடைசி வரைக்கும் இருக்கா எல்லாத்துக்குமே.
இதில் பிடி,
ஒரு ஜிம்மே மினி செட்டப் வச்சுருக்காங்க.
இப்படி பிடிச்சிக்கயா, உட்காரு.
உட்காந்து குச்சிக்க.